வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை நம்ம பேச போகிறோங்க. ஜனநாயகன் படம் இருக்குல்ல, விஜய் சார் நடிச்சிருக்க படம் ஜனநாயகன். அந்த படம் வந்து 9ஆம் தேதி, அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆக இருந்தது. ஆனால் சென்சார் போர்டு இப்போ வரைக்கும் சென்சார் சர்டிஃபிகேட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸெல்லாம் நடந்து நாளைக்கு காலையில் இந்த கேஸில் தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் படம் ரிலீஸ் ஆகுது. நீதிமன்றம் தொடங்குறதே 10 மணிக்கு தான் நீதிமன்றமே தொடங்கும். அப்போது எப்படி படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்? ஓவர்சீஸ்லாம் முன்கூட்டியே படம் ரிலீஸ் ஆகி இங்கே தமிழகத்தில் ரிலீஸ் ஆகாமல் போணுச்சுன்னா வீடியோலாம் வெளியே வந்துடும், அந்த படத்தெல்லாம் நெட்டில் வந்து விட்டுருவாங்க. இதனால படத்துக்கு பெரிய லாஸ் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக படக்குழு என்ன பண்ணிட்டாங்க, படத்தை நாங்கள் தள்ளி வைக்கிறோம், தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு படக்குழு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ஜனநாயகன் படம் தொடர்பாக என்னென்ன பாலிடிக்ஸ் நடந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திமுக கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். திமுக என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகன் படத்துடைய ட்ரெய்லரை விட பராசக்தி படத்துடைய ட்ரெய்லரு அதிக வியூஸ் வந்து போயிருக்கு. அப்போ ஜனநாயகனை விட பராசக்திக்கு தான் மக்கள் மத்தியில் அதிக ஆதரவு கூடியிருக்கு. இந்த நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணால் ஜனநாயகனை பராசக்தி ஓவர்டேக் பண்ணிடும், அப்போ ஒரு நாடகம் போடலாம் அப்படின்னு பாஜகவோடு சேர்ந்து விஜய் போட்ட நாடகம் தான் இந்த சென்சார் சர்டிஃபிகேட் இஷ்யூ அப்படின்னு திமுக சம்பந்தமே இல்லாமல் வழக்கம் போல பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தவெக பக்கத்து வரலாம். தவெக என்ன தெரியுமா சொல்றாங்க, பாஜகவும் திமுகவும் சேர்ந்து செய்த சதி இது. அரசியல் கட்சி ஆரம்பிச்சு விஜய்க்கு பெரிய ஒரு ஆதரவு மக்கள் மத்தியில் கூடியிருக்கு, அதை பொறுத்துக்க முடியாம பாஜகவும் திமுகவும் சேர்ந்து விஜயை முடக்க பாக்குது அப்படின்னு தவெக தொண்டர்கள் பதிவு போட்டுக்கிருக்காங்க. இடையில அந்த படத்துல ராவண மவண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வேற இருக்கு, அந்த பாடலை ஸ்டேட்டஸா வச்சுக்கிருக்காங்க. இதற்கு இடையில காங்கிரஸ் காலையிலிருந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு பயங்கரமான சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. காங்கிரஸ் எம்பிக்கள் ஒவ்வொருத்தங்களா, விஜய் வசந்தா இருக்கட்டும், ஜோதிமணி அவர்களா இருக்கட்டும், 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அவரா இருக்கட்டும், விஜய்க்கு பயங்கரமா ஆதரவு தெரிவித்து அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அதுல காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் சொல்றாரு, மிஸ்டர் மோடி, நீங்க துணிவு இருந்துச்சுன்னா பொலிட்டீஷியன் விஜயோட மோதி பாருங்க, ஆக்டர் விஜயோட அல்ல அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரைட்டப் எழுதிக்கு இருக்காரு. ஆக்சுவலா காங்கிரஸ் எதுக்காக இப்படி துடிச்சு விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா, நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், இது தேர்தல் நேரம், திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்காங்க, காங்கிரஸ் இத்தனை தொகுதி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக அதுக்கு ஒத்துக்கலை. சரி, திமுகவுக்கு பூச்சாண்டி காட்டலாம், விஜய்க்கு இந்த இஷ்யூல ஆதரவு தெரிவிச்சு எல்லாம் ஒட்டுமொத்தமா அறிக்கை வெளியிட்டா திமுக பயந்துருவாங்க, ஏன்னா எல்லாமே விஜய் பக்கத்து சாயிற மாதிரி தெரியுது, ஒருவேளை விஜய் கூட காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிருமோ, விஜய் கூட காங்கிரஸ் கூட்டணிக்கு போனுச்சுன்னா நம்ம கூட்டணி உடஞ்சிருமே, சரி எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், காங்கிரஸ் கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுத்துடலாம், அதிகாரத்தில் பங்கா தேர்தல் முடிவுக்கு பிறகு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிப்போம்.
அப்படின்னு திமுக நினைப்பாங்கல்ல, அதுக்கான ஒரு நாடகம் தான் இந்த ஜனநாயகன் இஷ்யூவில் விஜய்க்கு காங்கிரஸ் இந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. இதில் 2017 மெர்சல் படத்துக்காக இஷ்யூ வந்தப்ப ராகுல் காந்தி ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருந்தார். அதை எடுத்துட்டு இப்போ ஷேர் பண்ணி 2017 விஜய்க்காக அவருடைய படத்துக்கு பிரச்சனை வரும்போது குரல் கொடுத்தவர் ராகுல் காந்தி, இப்பையும் பாஜக அதே தப்பை தான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி எழுதிக்கு இருக்காங்க. நோக்கம் என்னன்னா, 2026 தேர்தலில் திமுக கூட்டணியில் அதிக சீட்டு வேணும் காங்கிரஸுக்கு, அதிகாரத்தில் பங்கு வேணும், இதுக்காக விஜயை வச்சு இந்த ஜனநாயகன் இஷ்யூவை வச்சு கேம் பிளே பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. விஜயுடைய ஜனநாயகன் படத்தை முடக்கி விஜய்க்கு அழுத்தம் கொடுத்து விஜயை என்டிஏக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சி இது அப்படின்னு எழுதிக்கு இருக்காங்க. இந்த படத்தை முடக்கிறதுனால விஜயை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பாஜக கணக்கு போடுற கட்சியா? விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளவோ வழிகள் இருக்கு. உதாரணத்துக்கு கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் சிபிஐ விசாரணை நடத்திக்கு இருக்காங்க. 12ஆம் தேதி கூட விஜயை வந்து நேரடியாக ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்பியிருக்காங்க. நம்ம விசாரிக்கும் போது எந்த ஒரு பொலிட்டிக்கல் தலையீடும் இல்லாமல் சிபிஐ விசாரணை நடந்துக்கு இருக்கு அப்படின்னு தான் டெல்லியிலிருந்து தகவல் வருது. அதுலேயே விஜயை வந்து சுற்றி வளைக்கணும், விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு பாஜக எந்த முயற்சியும் எடுக்கலை. அப்படி இருக்கும்போது சாதாரண ஒரு படம், அந்த படத்தை முடக்கி அது மூலமாக விஜய்க்கு அழுத்தம் கொடுத்து விஜயை கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு மோடி நினைப்பாரா? மோடிக்கு வேற வேலை வெட்டி இல்லையா? சும்மா ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறது, நம்மளும் ரெண்டு கருத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பேசுறது. இந்த இஷ்யூவை நான் எப்படி பார்க்குறேன்னா, இது முழுக்க முழுக்க படக்குழுவுக்கும் சென்சார் போர்டுக்கும் இடையேயான மோதலாக தான் நான் பார்க்குறேன். உடனே சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு படக்குழு ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. ஆக்சுவலாக படக்குழு டிசம்பர் மாதத்துலேருந்தே இதற்கான ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சென்சார் போர்டுக்கிட்ட இருந்து ப்ராப்பரான எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு இடையேயான மோதல், உடனே கொடுக்கணும், 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படக்குழு யதார்த்தமாக ஒரு அழுத்தத்தை முன் வச்சிருக்காங்க. நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படிங்கிற ஈகோ கிளாஸ் தான். கோர்ட்டில் கூட சென்சார் போர்டு சொல்லியிருக்காங்களே, எங்களுக்கு டைம் வேணும், டைம் கொடுக்கணும் எங்களுக்கு அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க பாருங்க. அப்போ இது ஒரு ஈகோ கிளாஸ் மாதிரி தான் தெரியுது. பராசக்தி படத்துக்கும் இன்னும் சென்சார் சர்டிஃபிகேட் வரலையாங்க. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சென்சார் சர்டிஃபிகேட் வரலையாம். அப்போ தனிப்பட்ட சென்சார் போர்டு மற்றும் அந்த அதில் இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் படக்குழுவுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட முடிச்சு போட்டு மோடி தான் இது பின்னாடி இருக்காரு, ஃபோன் போட்டு மோடி தான் சொல்லிட்டாரு அப்படின்னு நல்ல கற்பனை கதையை நல்லா இஷ்டத்துக்கு அவங்கவுங்க ஸ்டோரியை எழுதிக்கிருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். கூடிய விரைவாக நீதிமன்றம் மூலமாக இதற்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா கேஸ் வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. நீதிமன்றத்தை மிஞ்சினவங்க யாரும் இல்லை. நீதிமன்றம் இதற்கு ப்ராப்பரான தீர்ப்பு கொடுப்பாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.